அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி PhD டீம்னு ஒரு டீமே தனியாக வச்சிருக்கு. அது வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கு. எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சியோட உழைப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல நம்ம பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுனால இதையும் நம்ம ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காரணத்தினால க உலகத்துக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோட PhD டீமை உங்களுக்கு இன்னைக்கு நான் தெரியப்படுத்துறேன். அதுக்காக தான் இந்த பதிவு. விரிவா பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அது என்னப்பா பாட்டாளி மக்கள் கட்சியோட PhD டீமு, நாங்கள் கேள்விப்படாத பெரிய PhD டீமு அப்படின்னா உண்மைதான், அப்படி ஒரு டீம் இருக்கு. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே அதை சில இடங்களில் குறிப்பிட்டிருக்காரு. அதை என்னன்றதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலோட இப்போ சமீபத்தில் பதினஞ்சு நாட்கள்ல நடந்த மிக முக்கியமான சில ஜாதிய கலவரங்களை தொடர்பு படுத்தி பார்த்தீங்கனாலே இதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன மாதிரி சூழல் இந்த தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அந்த ஒரு ஒரு மேஜரான ஒரு சில ஜாதிய கலவரங்களை மட்டும் நான் உங்ககிட்ட குறிப்பிட்டு சொல்றேன். கவனிச்சு நீங்க தேர்தலோட லிங்க் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் இதையெல்லாம் கொண்டு போய் அந்த PhD டீமோட நீங்க ஒப்பிட்டுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் இந்த என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். முதல்ல சேலம். சேலத்துல அருந்ததியர் குடியிருப்புக்கு அருகாமையில சில இளைஞர்கள், வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் வந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த குடியிருப்பை சேர்ந்த சில மக்கள் வந்து, பெண்கள் வந்து அங்க போய், இங்க பெண்கள்லாம் இருக்காங்கப்பா, வீடுகள் இருக்கு, தள்ளி போய் குடிங்க அப்படின்னு கேட்டது, குடிங்க அப்படின்னு சொன்னதுக்காக எல்லாம் கும்பலா சேர்ந்துக்கிட்டு வந்து அவங்கள அடிக்கி அடிச்சு உதைச்சி மிரட்டி, அதோட மட்டும் நிக்காம அவங்களோட வீடை, அதுவும் பெரிய வீடெல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரண எளிமையான வீடு, ஷீட் போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் குடிசையை கொளுத்துறது வழக்கமா இருந்துச்சு இல்லையா? இப்போ சிமெண்ட் ஓடு போட்ட அந்த வீட்டை ஏறி அடிச்சு உடைச்சு துவம்சம் பண்ணி வீடையே ரணகலமாக்கிட்டு கிளம்பிட்டாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது திருவாரூர். திருவாரூர்ல காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக திருவாரூர் வந்தப்ப, அதாவது ராணிப்பேட்டையை சேர்ந்த ஆண், திருவாரூரை சேர்ந்த பெண், ரெண்டு பேரும் சாதி மறுப்பு திருமணம், வேறு வேறு சாதி மறுப்பு சாதி சாதியை சேர்ந்தவங்க. அவங்க தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக திருவாரூருக்கு வராங்க. திருவாரூருக்கு கார்ல வராங்க. அவங்களோட காரு, சொந்த காரு, அவங்களோட கார்ல அவங்க நேசிக்கிற தலைவரான அம்பேத்கர் படத்தை போட்டிருக்காங்க கார்ல. நீ எப்படி உன் கார்ல அம்பேத்கர் படம் போட்டலாம் அப்படின்னு கேட்டு கார்ல அம்பேத்கர் படம் போட்டதுக்காகவே அவங்கள ஆபாசமா பேசி தாக்கி கும்பல் கும்பல் வன்முறையில ஈடுபட்டு அது பெரும் பிரச்சனையாகி வழக்கு அப்படின்னு போயிருக்கு. இது ரெண்டாவது விஷயம். திருவாரூருக்கு அடுத்ததா மூணாவதா கடலூர். கடலூர் ஊர் அறிஞ்சதே நாடறிஞ்சதே. அதை பத்தி நாமளும் ரெண்டு பதிவுகள் போட்டிருக்கோம். எல்லா ஓரளவுக்கு தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச பரபரப்பான சாதிய மோதல் வந்து கடலூர் மஞ்சக்கொள்ளையில நடந்த சாதிய மோதல். மூணாச்சுங்களா? நாலாவது திருநெல்வேலி. திருநெல்வேலியில ஒரு மாணவனை மாணவனை வந்து மாணவனை நோக்கி கார்ல வேகமா இடிக்கிற மாதிரி வந்து, ஏன்டா இடிக்கிற மாதிரி வந்தீங்க, ஏன் இடிக்கிற மாதிரி வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்காக வீடு புகுந்து பாட்டில் கத்தியெல்லாம் வச்சு அவனை கண்ணா பின்னமா வெட்டி கண்ணா பின்னான்னு வெட்டி மருத்துவமனை மருத்துவமனையில சேர்த்து தையெல்லாம் போட்டு அந்த மாதிரி ரொம்ப கொடூரமான காட்சி. அதுல அவங்களோட தாய் நினைக்கிறேன், ஒரு பெண் வந்து பேட்டி தராங்க. என்னன்னா, மனசு தாங்கல, ஒருவேளை முன்பகை இருந்து முன்விரோதம் இருந்து என் வீட்டுல இருந்து அவங்க வீட்டை சேர்ந்தவங்கள அவங்க அப்பாவை தாத்தாவை அண்ணனை தம்பியை யாராவது வெட்டிட்டு இருந்து அந்த முன்விரோதத்தின் காரணமா மறுபடியும் வந்து எங்க வீட்டுல யாரையாவது பண்ணியிருக்காங்க, எங்க எங்க பசங்களை வெட்டிட்டாங்க அப்படின்னா மனசு கொஞ்சம் ஏத்துக்கோங்க, ஏதோ பகையினால சொந்த பகையினால முன்விரோதத்தினால இப்படி நடக்குதுன்னு ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் ஆறுதல் அடையலாங்க. எந்த காரணமுமே இல்லை, எதுவுமே ரீசன் இல்லை, வெறும் ஜாதி அப்படின்னு வெறும் ஜாதிய காரணம் காட்டி மட்டுமே ஒரு சின்ன பையனை வந்து ஒரு பதினேழு வயது மாணவனை வந்து இப்படி கண்ணா பின்னான்னு வெட்டி வீசிட்டு போறது மனசு தாங்கலைங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா பேசுறாங்க. முன்விரோதம் இருந்தா கூட நாங்க ஏத்துக்கிட்டு இருப்போம், மனசு ஆறி இருக்கும், மனசு ஆறுதலா இருந்திருக்கும் அப்படின்னு அது கேட்கவே ஆமா இல்ல என்னடா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப அடுத்த அஞ்சாவது விஷயம், ராணிப்பேட்டையில இதே மாதிரி ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடந்துச்சு. இது அஞ்சு. ஆறாவதா பெரம்பலூர். பெரம்பலூர்ல நடந்த சம்பவமும் அடுத்துதான் நம்ம பேச போற PhD விவகாரமும் தொடர்பு படுத்தி நீங்க பாத்துக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதாவது பெரம்பலூர்ல சமீபத்துல ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்பேத்கர் சிலை வந்து சேதப்படுத்தப்பட்டுச்சு. என்னதான் நம்ம பரப்புரை பண்ணாலும், என்னதான் பகுத்தறிவு பேசினாலும், என்னதான் கொள்கை பேசினாலும், ஜாதிய கட்சிகளுக்கும் ஜாதிய சங்கங்களுக்கும் பலியாக்கப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, வெறியேற்றப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளுக்கு பலிகடாவா மாத்தப்படுறாங்க. அப்படி சில இளைஞர்கள் பலிகடாவா மாத்தப்பட்டு இறுதியா கடைசியில பெரம்பலூர்ல அம்பேத்கர் சிலை வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி தொடர்ந்து சாதிய மோதல்களும் சிலைகள் சேதப்படுத்தப்படுறதும் ஆணவ படுகொலைகளும் நடந்த வண்ணமா கடந்த பதினஞ்சு நாட்கள்ல மட்டுமே இத்தனை நடந்திருக்கு. இது பெரும் பேசுபொருளான விஷயங்கள் மட்டும்தான், ஆஹ் ஜாதிய கலவரங்கள் மட்டும்தான், மோதல்கள் மட்டும்தான். இன்னும் பேசுபொருளா ஆகாத எத்தனையோ விஷயங்கள் எத்தனையோ இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு, இருந்துகிட்டு தான் இருக்கு. இது அத்தனையும் இத்தனை மூர்க்கமா மும்முரமா நடக்கிறது அப்படிங்கிறத நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு தொடர்பு படுத்தி பார்த்துக்கலாம். இன்னும் இன்னும் கவனமா மக்கள் இருக்கணும். இளைஞர்கள் பலிகடாவா உங்களை மாத்திருவாங்க அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து விழிப்போட இருந்துக்குங்க. ஜாதிய சங்கங்கள் அவங்க சுய லாபத்துக்காக உங்களை பலியிட தயாரா ஆகிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து நாம பிஹெச்டிக்கு வருவோம்.
மாநில சமூக முன்னேற்ற சங்கம் எஸ்ஐஎஸ் மாநில தலைவர் சிவபிரகாசம் அவர்கள், அவர் வந்து PhD டாக்டர் முனைவர் சிவபிரகாசம் அவர்கள் ஒரு பேராசிரியர். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது PhD ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவரை ராத்திரியில் கூட்டிட்டு போய் காலையில் ஆறு மணி வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கிறீங்க.
அப்ப என்னதான் உங்களோட எண்ணம் சொல்லுங்க.
PhD வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பு போராட்டம் மகளிர் மாநாடு நடத்தினாங்க இல்லையா, மாநாடு. அந்த மாநாடு அப்பவே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருந்தார், மது ஒழிப்பு போரா மாநாட்டில் போராட்டத்தில் வந்து நாங்கள் PhD முடிச்சிருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் எல்கேஜி தான் அப்படின்னு. என்னடா இது சம்பந்தமே இல்லாமல் PhD எல்கேஜின்லாம் பேசிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும், ஏதாவது லிங்க் இருக்குமோ, உள்குத்து இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் இந்த கடலூர் மஞ்சக்கொள்ளை விவகாரத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு அன்புமணி ராமதாஸ். அதுல என்ன கொடுத்திருந்தாருன்னா, சமூக முன்னேற்ற சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட டிவிஷன் வச்சுங்களேன். அது அப்படி ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தோட தலைவர் வந்து சிவபிரகாசம். சிவபிரகாசம்ங்கிறவர் அவர் முனைவர் சிவபிரகாசம், டாக்டரேட் முடிச்சவர். அவரை சமீபத்துல இந்த மஞ்சக்கொள்ளை விவகாரம் நடந்து உச்ச அந்த அந்த பிரச்சனை வந்து உச்சத்துல இருக்கும்போது அவரை காவல்துறை கைது பண்ணி ஒரு நாள் நைட் முழுக்க காவல்துறை கஸ்டடியில வச்சிருந்து மறுநாள் வந்து அவரை ரிலீஸ் பண்றாங்க. எதனால அப்படின்னா, உளவுத்துறை காவல்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் தருது. என்ன அப்படின்னா, அம்பேத்கர் சிலை வந்து சேதப்படுத்த திட்டம் இருக்கு அப்படின்னு காவல்துறைக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் வருது. அது நடந்துடக்கூடாது, ஏற்கனவே மஞ்சக்கொள்ளை சமூக பதற்றத்தை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, அம்பேத்கர் சிலை சேதப்படுத்தப்பட்டா இன்னும் அது மிகப்பெரிய மோதல் போக்கை உண்டாக்கும் அப்படின்றதுனால சிவபிரகாசம் அப்படிங்கிற நபரை கஸ்டடியில் எடுத்து உள்ள வச்சிருக்காங்க. ஒரு நாள் நைட் ஃபுல்லா உள்ள வச்சிருக்காங்க, சிலை உடைக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால. எது PhD முடிச்சவரை, டாக்டரேட் முடிச்சவரை சமூக பதற்றம் வந்துடக்கூடாது, மோதல் வந்துடக்கூடாது, அம்பேத்கர் சிலை உடைக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்குனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கஸ்டடியில் எடுத்து வச்சிருக்காங்க. டாக்டரேட் PhD அப்படின்னு அவரை கைது பண்றதுக்கு, அவரை அதாவது கஸ்டடியில் எடுத்ததுக்கு ஆஹ் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தார்னா, தொடர்ந்து எங்க கட்சிக்காரங்களை கைது பண்ணிட்டு இருக்கீங்க, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிவிட்டான் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சிவபிரகாசம் அவர் ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு. டாக்டரேட் அவரு, அவர் PhD முடிச்சிருக்காரு. அவர் கீழே இன்னும் பதினஞ்சு இருபது PhD ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. அவரை கைது பண்ண போய் அவரை கஸ்டடியில் எடுத்து ஒரு நைட் ஃபுல்லா உள்ள வச்சிருந்து காலையில் அனுப்புறீங்கன்னா இதெல்லாம் சரியில்லாமா சொல்லிவிட்டேன் அப்படின்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேட்டியில சொல்றாரு. ஆவேசமா பேசுறாரு. எங்க கட்சிக்காரங்களை, எங்களோட ஆதரவாளர்களை தூக்கி உள்ள வைக்கிறீங்க, ஒண்ணுக்கு போனா எஸ்டி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடுறீங்க, நாங்க குட்ட குட்ட குனிய மாட்டோம், குனிய குனிய குட்ட மாட்டோம் அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் நிறைய அடிச்சு விடுறாரு. இப்போ இதுல இருந்து நீங்க கவனிக்க வேண்டியது, நாம கடைசியா சொன்ன செய்தி, அம்பேத்கர் சிலை பெரம்பலூர்ல சேதப்படுத்தப்பட்டிருக்கு. அம்பேத்கர் சிலை சேதப்படுத்தப்படும் அப்படின்னு செய்தி வந்ததுனால, உளவுத்துறை ரிப்போர்ட் வந்ததுனால காவல்துறை முன்னெச்சரிக்கையா சிவபிரகாசம் என்கிற நபரை சமூக முன்னேற்ற சங்கம்னு வச்சிட்டு இருந்த, சமூகம்னா என்ன, ஜாதி, ஜாதிய முன்னேற்ற சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம், அற்புதமான சங்கம்ல அப்படின்னு ஒரு சங்கம் வச்சிட்டு இருந்த அந்த நபரை கஸ்டடியில் எடுத்து ஒரு நைட் ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஒரு நைட் ஃபுல்லா வச்சிருக்காங்க. அவரு PhD முடிச்சவரு. அவர்கிட்ட இன்னும் பத்து பதினஞ்சு இருபது PhD ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இருந்தாலும் அம்பேத்கர் சிலை சேதப்படுத்தப்பட்டிருக்கு.
இப்போ அம்பேத்கர் சிலை சேதப்படுத்தப்பட்டு, அம்ம மஞ்சக்கொள்ளை உட்பட்ட ஆறுக்கும் மேற்பட்ட ஜாதிய மோதல், சிவப்பிரகாசம் PhD டீமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனு, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த புள்ளியெல்லாம் இணைச்சு கோலம் போட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனோட கூட்டணி ரிசல்ட்டோ தான், கூட்டணி கணக்கோ தான் உங்களுக்கு முன்னாடி வரும். இளைஞர்கள், குறிப்பா வன்னிய இளைஞர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோட PhD டீமுக்கு பலிகடா ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்க மஞ்ச கொள்ளை விவகாரத்துல பேசின மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோட சூழ்ச்சிக்கு ட்ரிகர் ஆகி அவங்களுக்கு வாய்ப்பளிக்கிற மாதிரி எங்கேயும் பேசிடக்கூடாது தேர்தல் கூட்டணி அமையிற வரைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவின் நோக்கத்தின்படி நிறைய பேருக்கு பா பாட்டாளி மக்கள் கட்சியோட PhD டீமு இப்பதான் முதல் முறையா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தொடர்ந்து இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியோட வளர்ச்சிக்கு நாம உறுதுணையா இருப்போம், தொடர்ந்து பாடுபடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.